இந்த மன்றத்தில் 5 காலங்களுக்காக நடைபெறுகின்ற ஒரு 5 இனிய விழாவில் புத்தகத்துறை அமைச்சராக கலந்து கொள்வதற்காக தொடர்ந்து கடந்த ஆண்டும் இது போன்ற ஒரு நிகழ்வு வரும்போது நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கலைவாணன் அவர்கள், அதே போன்று இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற சண்முகநாதன் அவர்கள் அவர்களோடும் நான் கலந்து கொண்டு உரையாற்றினேன். அப்பொழுது பல்வேறு கோரிக்கைகள் இங்கே முன்வைக்கப்படுகின்றன. அதில் ஒரு கோரிக்கையாக தொடக்கப்பள்ளிக்கு என்பது ஒரு தனி முறையாக அதை வழங்குகின்ற அந்த பணிகளை இங்கே இந்த நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டோம். குறிப்பாக தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர்கள் கோரிக்கைகளை ஏற்கனவே இந்த ஜாக்சன் ஜியோ அமைப்பை அன்றைக்கு பேசும்போது இந்த மன்றத்தினுடைய தலைவர், பொதுச் செயலாளர் எல்லாம் அதற்கான கோரிக்கைகளை கொண்டு சென்றிருக்கிறார்கள். நாம் கொண்டு சென்றிருக்கிறோம். இதை தொடர்ந்து ஆசிரியர்களுக்கான இந்த உரிமைகளை பெற்றுத் தருவதாக இருந்தாலும், ஆசிரியர்களுக்கான நன்மைகளை வழங்குவதாக இருந்தாலும் அதில் முழுமையாக எங்களை நாங்கள்
சார், TET க்கு அப்புறம் போட்டித் தேர்வு trb சார் ரொம்ப ஆண்டுகளாக நடத்தப்படாமல் இருக்கு. எப்ப நடத்தப்படும்?
அந்த கொரோனா காலத்துக்கு பிறகு இந்த ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணால் அது நடத்தப்படாமல் இருந்தது. தேர்வு வந்து வருகின்ற போது இந்த 149 ஜியோ அப்படிங்கிற கால அரசாங்கம் அந்த ஜியோ இருக்கக்கூடாது என்று பல பேர் இன்றைக்கு அதற்கான கோரிக்கைகள் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான முடிவை அந்த நிறுவனத்திற்கு எடுக்கும்போது
சார், வெயிட்டேஜ் முறையால பாதிக்கப்பட்டவங்களுக்கு 2013ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படும் திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாங்க. அது வழங்கப்படுமா சார்?
தேர்தல் அறிக்கையில வந்து நம்ம ஆசிரியர்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள் வழங்கியிருக்கோம். அதில் ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதிகளாக நம்ம வந்து அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில நீங்கள் சொல்கின்ற இதையும் கருத்தில் கொள்ள வேண்டியது அரசாங்கத்துடைய கடமையாக, எங்களுடைய துறையின் கடமையாக நான் பார்க்கிறேன். அதற்கு தேவை வரும்போது கண்டிப்பாக அதுக்கான கால
அதே போல.
சார், இந்த சிஏஜி அறிக்கையில வந்து கணினி காலனி எல்லாம் நிறைய ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
சிஏஜி ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்முடைய மாண்பு